வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. சனிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு குரோதி வருடம் ஆவணி மாதம் 1ஆம் தேதி. இன்று சனி பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை, குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை, யமகண்ட காலம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் 6:04க்கு. இன்றைய திதி அதிகாலை 5:25 வரை துவாதசி, பின் திரையோதசி. இன்றைய நட்சத்திரம் காலை 10:35 வரை பூராடம் நட்சத்திரம், பின் உத்திராடம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் குரு செவ்வாய், கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வாகன பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். செய்தொழிலில் நிம்மதியான புதிய சிந்தனைகள் உண்டாகும். எதிர்பாராத சில பொறுப்புகள் மூலம் மதிப்பு அதிகரிக்கும். கல்வி பணிகளில் மேன்மை உண்டாகும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு மறைமுக திறமைகள் வெளிப்படும். தாயிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சிறுதொழில் குறித்து ஆலோசனைகள் கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு வரவுகளில் சில நெருக்கடிகள் உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். பயனற்ற பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் இன்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கடக ராசிக்காரர்களுக்கு பேச்சுக்களின் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். சிந்தனைகளில் தெளிவு கிடைக்கும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும். திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். இன்றைய நாள் தனம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 9, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெளி வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவமும் மதிப்பும் ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். போட்டிகளில் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். இன்றைய நாள் அமைதி வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு எளிமையான சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாகும். இணைய துறைகளில் மாற்றம் உண்டாகும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். புதிய நபர்களின் தன்மைகளை அறிந்து நட்புகளை வைத்துக் கொள்வது நல்லது. கூட்டு வியாபாரம் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் மனநிறைவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தடையாக இருந்து வந்த சில செயல்களை செய்து முடிப்பீர்கள். உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. சேமிப்பு தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். அரசு தொடர்பான செயல்பாடுகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. விவாதங்களில் எதிர்பார்த்திருந்த முடிவு சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் பயம் நீங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஆசைகள் நிறைவேறும். திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். செயல்பாடுகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். வெளியூர் பயண வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்சூரன்ஸ் காப்பீடு தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்கும். வரவேண்டிய தனவரவுகள் கிடைக்கும். எதிர்காலம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய நாள் செலவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு பத்திரம் சார்ந்த பணிகளில் லாபம் அதிகரிக்கும். பயண வாய்ப்புகளின் மூலம் மனதில் சில மாற்றங்கள் உண்டாகும். உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும். இன்றைய நாள் சுகம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு வழக்கு தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். பழைய நினைவுகளின் மூலம் சோர்வு உண்டாகும். சஞ்சலத்தால் சில குழப்பங்கள் உண்டாகும். பயணங்களில் பொறுமையை செயல்படுத்துவது நல்லது. நேரத்திற்கு உணவுகளை சாப்பிடுவது நல்லது. தம்பதியருக்குள் ஆரோக்கியமான வாக்குவாதம் தோன்றி மறையும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு மனதில் கற்பனை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வழக்கு பணிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் ஆதரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.